விளையாட்டு வீரர்களே எல்லாருக்குமே வணக்கம். CPL champions premier league இது வந்து நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி குரூப் அண்ட் செயல் ட்ரஸ்ட். இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் இதுக்காக வந்து நம்ம வந்து நடத்துகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது இந்த ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும், இந்த டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 டிஸ்ட்ரிக்ட் தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஒன்று Tiruvannamalai district, Villupuram district and Kallakurichi district. மொத்தம் 3 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இது என்ன பர்பஸ்க்காக அப்படின்னா, இப்போது இங்கே இருக்கிற சின்ன சின்ன இந்த மாவட்டங்கள், இந்த 3 மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஏதாவது கிரிக்கெட் அப்படின்னு வரும்போது, இளைஞர்கள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 18+, அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிறது வந்து 25+, 30, என்ன ஏஜாக இருந்தாலும் எல்லா ஏஜ்லையுமே எல்லாருமே பொறுத்த வரைக்கும் இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் அப்படின்னு வரும்பொழுது நம்மள மாதிரி சின்ன சின்ன கிராமத்தில் இருக்க எல்லாருமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது தெரியாது, ஆனால் தெரிஞ்சிக்க ஆசை, விருப்பம், தெரிஞ்சுக்கணும். ஃபுட்பால் டோர்னமெண்ட்டோ, அதே மாதிரி ஒரு ஹாக்கி டோர்னமெண்ட்டோ, ஒரு டென்னிஸ் டோர்னமெண்ட்டோ, ஒரு அத்லெட்டிக்ஸோ, சில காம்படிஷன் எல்லாமே தெரியும். சில இருக்கீங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சதுன்னா ஸ்போர்ட்ஸ் நல்ல ஃபெமிலியராக, ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட்னா ரொம்ப ஃபெமிலியராக எல்லாருக்கும் தெரியும். ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப ஃபெமிலியராக எல்லாருக்கும் தெரியுது, கிரிக்கெட் தான் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியர் அபவுட் வந்து ஒரு 50 டீம் வரைக்கும் வந்து ஓவரால் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ டீம் என்ட்ரின்னு வரும்போது இதில் ஒரு டீமில் 2-3 கிராமம், 3-4 கிராமம், 5-6 கிராமம் அப்படி எல்லாரும் மிக்ஸ் பண்ணி தான் விளையாடுறாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 185 கிராமம் ஓவராலாக பார்க்கும்போது 185 வில்லேஜஸ், 185 கிராமத்துலேருந்து மொத்தமாக இந்த டோர்னமெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இவ்வளோ கிராமத்துலேருந்து இந்த டோர்னமெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம நடத்துறதுக்கான ஒரு நோக்கம் அப்படின்னு வரும்பொழுது இதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நம்மோட எல்லாரோட அந்த ஒழுக்கத்தை நம்ம வளர்த்துக்கிறதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு இடமா எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரும்பொழுதே வந்து நம்ம ஒழுக்கத்தை பெருசாக எடுத்துகிட்டு போகிறது. நம்ம நினைக்கலாம் இந்த சின்ன இடத்துல விளையாடுறது நமக்கு என்ன பெரிய ஒழுக்கம் வளர்ந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கண்டிப்பாக இந்த சின்ன இடத்துல நம்ம கொடுக்குற ஒரு சின்ன பழக்க வழக்கங்கள் தான், நம்மளோட அந்த சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் ஒரு பெரிய இடத்துக்கான ஒரு அடித்தளமாக இருக்கும். எப்படி வந்து ஒவ்வொரு சொட்டு தண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா கடலாக மாறுதோ, அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் நம்மளோட ஒரு பெரிய வாழ்க்கையாக மாறும். அதுக்கோசரம் தான் இந்த டோர்னமெண்ட், அதுக்காக தான் இவ்வளோ பெருசாக நம்ம டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு போகிறோம். அப்படின்றப்ப ஒரு ஒழுக்கத்துக்கான ஒரு டோர்னமெண்ட் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எப்படி இருப்பாங்க, நம்ம ஊரில் இவ்வளோ திறமைசாலிங்க இருக்காங்களா, இவ்வளோ வந்து ஒழுக்கமானவங்க இருக்காங்களா, இவ்வளோ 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 திறமையை வச்சுட்டு இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க அப்படின்னு மற்றவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க திறமையை பற்றியும் மற்ற திறமை இருக்கிறவங்க அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த இடத்த வந்து நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஒன்று அந்த ஒழுக்கம் அப்படின்ற விஷயத்துக்கு அது இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கலாம், இன்னும் நம்ம வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும், நம்ம எப்படி நல்லா இருப்போம், நம்ம குடும்பம் எப்படி நல்லா இருக்கும், நம்ம எதிர்காலம் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்றத பெருசாக தெரியப்படுத்துறதுக்காக ஒரு விஷயம் ஒழுக்கத்தை சார்ந்தது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பொறுத்த வரைக்கும் இந்த போதை அப்படின்றதுக்கு எதிர்ப்பானது. போதை எவ்வளோ எவ்வளோ பேர் வந்து இந்த விவரம் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் குடிக்கிறதோ இன்னும் வேற அடிக்ட் ஆகிறது, தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிறோம், தேவையில்லாத போதைக்கு அடிமையாகிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அவேர்னஸ் இல்லை. அதனால் எவ்வளோ கெடுதல், நம்ம வாழ்க்கை எப்படி கெட்டு போகும், நம்ம உடம்பு எப்படி கெட்டு போகும், நம்ம உடம்பு நம்ம வாழ்க்கை கெட்டு போகும், நம்ம குடும்பம் எப்படி கெட்டு போகும், நம்ம குடும்பம் கெட்டு போச்சுன்னா நம்மளை சார்ந்தவங்களும் எப்படி கெட்டு போயிடுவாங்க, எவ்வளோ நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றது யாருக்கும் தெரியதில்லை. தெரியாததால் அந்த கொஞ்ச நேரம் சுகத்துக்காக அந்த போதைக்காக எவ்வளோ பேர் தப்பான பாதைக்கு போகிறாங்க. அதை எதிர்த்து அந்த மாதிரி பாதைக்கு போகவும் கூடாது, அதே சமயத்தில் நல்ல பாதைக்கு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் போதைக்கு எதிர்ப்பான விஷயமா இந்த டோர்னமெண்ட்டை நடத்துகிறோம். இதை பார்க்கும்பொழுது அப்போ ஓகே, அதாவது இந்த தப்பான ஒரு ட்ரக் அடிக்டை விட இன்னும் பெரிய பெரிய போதெல்லாம் இருக்கா, விளையாட்டில் இவ்வளோ பெரிய போதை இருக்கா, அப்போ விளையாடினா நமக்கு இவ்வளோ பேரும் புகழும் கிடைக்குமா, நம்ம இந்த மாதிரிலாம் ரீச் பண்ண முடியுமா, நம்ம எதிர்காலம் இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல போதையை கொடுக்கறதுக்காக, கெட்ட போதையிலேருந்து வெளியில் எடுத்துட்டு வந்து நல்ல போதையை கொடுக்கறதுக்காக இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது ரெண்டாவது விஷயம், இந்த டோர்னமெண்ட் நடத்துக்கான காரணம். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி ரன் பண்ணும்பொழுது கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்குள்ளே பில்ட் ஆகும் மாற்றி மாற்றி. இப்போது நம்ம ஊர் மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும்பொழுது சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 10th படிச்சிருப்பாங்க, சிலர் 12th படிச்சிருப்பாங்க, சிலர் யூஜி பண்ணியிருப்பாங்க, சிலர் பிஜி பண்ணியிருப்பாங்க, சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ படிச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க, சிலர் business பண்ணுவாங்க, சிலர் வந்து ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன வியாபாரங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் சின்ன சின்ன business பண்ணலாம். அதை தாண்டி சிலர் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருப்பாங்க. எல்லாருக்குமே இன்றைக்கி என்ன ஒரு ஐடியா இல்லை, என்ன ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னாக்கா, இவ்வளோதான் நம்ம வாழ்க்கையா, இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கை இன்னும் மேலே போகாதா, நம்மளால் போக முடியுமா, நம்ம யாரையோ வேடிக்கை பார்ப்போம், ஒரு டிவியில் பார்ப்போம், இல்லை வெளியில் பார்ப்போம், இவங்களாம் இவ்வளோ பெருசாக வாழறாங்களே, இந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி நினச்சிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கினாக்கா, டிஎன்பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சின்னு பார்க்கும்போது, ஏன்னா இது நம்ம ஒரு கலெக்டரோ ஒரு ஐபிஎஸ்ஓ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒரு ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ், அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய இப்போ தாசில்தார் பெரிய பெரிய போஸ்டிங்கெல்லாம் நம்மளால் போக முடியுமா, நம்ம இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்மளால் போக முடியுமா, நமக்கு இதுக்கான தகுதி இருக்கா, நமக்கு இதுக்கான என்ன அப்படின்னு நமக்கு புரியல. அதாவது 100 மடங்கு நமக்கு தகுதியெல்லாம் இருக்குது, நமக்கு என்ன பண்ணும் தெரியல. சில வியாபாரங்களை பொறுத்து சின்ன சின்னதாக பண்ணுறோம், இது எப்படி நம்ம இன்னும் பெருசாக பண்ணுறது, யார்கிட்ட பேசுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தகுதி இருக்குது, ஆனால் யார்கிட்ட என்ன பண்ண தெரியல. சிலர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல ப்ரொஃபஷன், நல்ல கம்பெனி செலக்ட் பண்ணுறது, நல்ல ஜாப் ரோலை செலக்ட் பண்ணுறது, என்ன பண்ணணுன்றது, சில நல்ல ப்ரொஃபஷன் என்ன மாதிரி நம்மளை அப்டேட் பண்ண தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி நம்மள மாதிரி சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற பீப்புளுக்கு இருக்கிற திறமை, உங்களுக்கு இருக்கிற திறமை, சாமர்த்தியம், ஒரு தைரியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எவ்வளோ பேர் பெரிய பெரிய இடத்துல இருக்காது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்குள்ளே இருந்தும் உங்களால் வந்து சில விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி வெளியில் எடுத்துகிட்டு வர முடியல. இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வரும்போது நல்லவங்களை சரியானவங்களை நீங்கள் பார்த்து பேசி பழகும்போது ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கலாம், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கலாம். உங்கள் எதிர்காலமே நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக நிம்மதியாக நல்ல வாழ்க்கையை வாழ, ஒரு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் ஒன்றா சேர்ந்து நல்ல கான்டாக்டை கிரியேட் பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம், பேசலாம், பழகலாம். நல்ல விஷயங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக இதை கிரியேட் பண்ணுறோம். இது மூணாவது விஷயம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஃபர்ஸ்ட் கன்வே பண்ணலாம் ஒழுக்கம். நம்ம எது கேட்கலாம், சரி கிரிக்கெட்டுக்கு ஒழுக்கத்துக்கு என்ன, டோர்னமெண்ட்டுக்கு ஒழுக்கத்துக்கு என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இந்த டோர்னமெண்ட்டு ஒழுக்கத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் ஒரு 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 ஹியூமன் பீயிங், நான் ஒரு மனுஷன். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னாக்கா, எனக்கு யாராவது ஒருத்தர் ஒழுக்கமானவங்க சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு யாராவது கைட் பண்ணணும். அப்போ தான் என்னால் அது எனக்கு தெரியும். இல்லைன்னா எனக்கு முழுசாக தெரியாது. ஒன்று நான் புக்கு படிக்கணும், இல்லை யாராவது மனுஷங்க நம்ம கற்று தரணும், யாராவது சொல்லிக் கொடுக்கணும், ஏதோ ஒரு பழக்க வழக்கம் கண்டிப்பாக நமக்கு வேணும்னு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும் கண்டிப்பாக மனுஷங்களோட. இப்போ எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்காம நான் எதுவுமே பண்ணவே முடியாது. எனக்கு கண்டிப்பாக மனிதர்களோட உதவி எனக்கு அவசியம் தேவை. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மனிதர்களோட உதவி தேவை. இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா, இப்போ இங்கே இதை பார்க்குறீங்க, பார்க்கும்பொழுது வந்து ஒரு ஒழுக்கன்றதுக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குமா, இதுக்காக இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டா அப்படின்னு யோசிக்கும் போது, அப்போ ஒழுக்கமாக இருந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நமக்கு என்னெல்லாம் யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமாக இருந்தால் ஒருத்தவங்க தப்பான பாதைக்கு போக மாட்டாங்க. ஒழுக்கமாக இருந்தால் அவங்க சிந்தனை நல்லா இருக்கும். ஒழுக்கமாக இருந்தால் சிந்தனை நல்லா இருக்கும்போது அவங்களோட செயலோட்டங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒழுக்கமாக இருந்தால் அவங்களோட சுற்றி இருக்க எல்லாருமே வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பிரிட்ஜாக இருக்கும். ஒழுக்கமாக இருந்தால் அவங்களோட வருமானம் நல்லா இருக்கும். ஒழுக்கமாக இருந்தால் நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். ஒழுக்கமாக இருந்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். ஒழுக்கமாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். ஒழுக்கமாக இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். இந்த ஒழுக்கன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் பிறக்கும் பொழுதே வர்றது கிடையாது. ஒவ்வொருத்தரும் சில விஷயம் நானும் நீங்கள் நம்ம எல்லாம் கடந்து வரோம். கடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் பார்க்குறோம், யார்ட்டையா பேசுகிறோம், நமக்கு யாராவது சொல்லித் தராங்க, அப்போ தான் நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்ம கடந்து வரும்பொழுது இந்த டோர்னமெண்ட்ல நம்ம இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது, ஏன்னா நீங்கள் நான் சிலர் பார்த்துருக்கேன், நம்ம ஊர் நம்ம ரிலேட்டட் பர்சன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பேன். சின்ன பசங்களா இருப்பாங்க, பெரியவங்களா இருப்பாங்க. சூப்பராக அதாவது கிரிக்கெட்ஸ் எப்படி ஆடுவாங்கனாக்கா அவ்வளோ டிசிப்ளின் பேஸ்ட் ஆடுவாங்க. அந்த கிரிக்கெட் ஆடும்பொழுது அதே டிசிப்ளைனை அவங்க பண்ணுற வேலையிலையோ இல்லை வியாபாரத்திலையோ இல்லை அதே கிரிக்கெட்லேயே இன்னும் நம்ம கூட கொடுத்தா நம்ம எதிர்காலம் அவ்வளோ பக்காவாக மாறும். அந்த ஒழுக்கத்தை நம்ம காமிச்சா நமக்கான பலன் என்னன்னு எவ்வளோ பேருக்கு தெரியல. ஸோ அந்த பலன் காமிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸாக கிரியேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீசன் 2. நம்ம லாஸ்ட் இயர் சீசன் 1 பண்ணோம், இது சீசன் 2. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பிளான் பொறுத்த வரைக்கும் 25 சீசன்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம். 25 சீசன்ஸ் கண்டினியூஸாக ஒரு வருஷத்துக்கு 2 1 இல்லை ஒரு வருஷத்துக்கு 2 3, அது டிபெண்ட் சுச்சுவேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சீசன்ஸ் வந்து கண்டினியூவாக பண்ணுற மாதிரி இருக்குது. அது மொத்தம் வந்து 25 சீசன் வந்து நம்ம பண்ணுற மாதிரி பிளான்ல இருக்கும். இது எதுக்காகனா 25 சீசன் முடியும் போது அட்லீஸ்ட் இதுல இருந்துங்க ஒரு 10 பேர் போயிருக்கட்டுமே, ஒரு 10 பேர் இந்த டோர்னமெண்ட்டை நான் பார்த்தேன், இதில் இருக்கிற ஒரு பீப்புளை பார்த்தேன், இதை நடந்துக்கிற ஒரு பீப்புள் பார்த்தேன், யார்கிட்டயே கற்றுக்கிட்டேன், இல்லை எனக்கு ஒரு கான்டாக்ட் கிடைச்சது, நான் நல்லா படித்தேன், என் நல்லா அறிவு வளர்த்துக்கிட்டேன், எனக்கு நல்ல புக்ஸ் கொடுத்தாங்க, படிக்கிறதுக்கு நல்ல புக் கொடுத்தாங்க, எனக்கு படிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு நோட்ஸ் ஹிண்ட்ஸ் கொடுத்தாங்க, எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க, எனக்கு எங்கே படிக்கணும்னு கற்றுக் கொடுத்தாங்க, எங்கே வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க, எந்த வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க, வேலை எப்படி பார்க்கணும்னு சொன்னாங்க, வியாபாரம் எப்படி பண்ண சொன்னாங்க, என்ன வியாபாரம் பண்ண சொன்னாங்க, எங்கேருந்து பொருள் வாங்கலாம்னு சொன்னாங்க, என்ன பொருள் எங்கே விற்கலாம்னு சொன்னாங்க, எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதெல்லாம் போக அவங்களோட ஒழுக்கம், அவங்க சிந்தனைலாம் அங்கே பார்த்தேன். நம்ம இன்னும் இவ்வளோ கம்மியாக இருக்கு, நம்மளோட வளர்த்துக்குன்னு எனக்கு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங், எனக்கு வந்து அவங்கள பார்த்தோன்னே எனக்கு வந்து என் இன்டென்ஷன் ஃபுல்லாக வந்து எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஓகே நான் இம்ப்ரெஸ் ஆகி நானும் அப்படி இருக்குன்னு விருப்பப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு 10 பேர் ஒரு மாற்றத்தை உருவாக்கினா கூட அந்த 10 பேர் நினைச்சா அந்த 10 பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு 10 பேரை கிரியேட் பண்ணால் 100 பேர் மாறும்.
அது வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பாக ஒரு 500 பேர் 1000 பேர் அப்படின்னு மாறிக்கிட்டே போச்சுனாக்கா நம்மள மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள் வந்து அவ்வளோ நல்லா வளரும். எவ்வளோ நல்லா வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாம் நினச்சோன்னாக்கா நம்ம ஊருக்கு நம்மளே எல்லாம் செஞ்சுக்க முடியும். ஒரு கிராமத்தில் ஒரு நல்லா ஏர்ன் பண்ணுற ஒரு 10லேருந்து 15 பேர் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னாக்கா அந்த ஊரோட நீர் வளத்தை மேம்படுத்தலாம். அந்த ஊரோட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர் வளத்தை நல்லா, அது நீர் வளம்னு வரும்போது அது ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி எல்லாமே அந்த ஊர், அதாவது நம்ம எந்த ஊரில் இருக்குமோ அந்த ஊரோட படிப்பறிவுன்றதை நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் தான், என்ன ஸ்கூல்ஸ் இருந்தாலும் அதுக்கான என்ன ஃபெசிலிட்டிஸ் நம்மளா வாலண்டியர் என்ன செய்யலான்றதை யோசிக்கலாம். நம்ம அந்த யார் எந்த ஊருமோ அந்த காட்டை வளர்க்கலாம். அந்த ஃபாரஸ்ட் வந்து நல்லா டெவலப் பண்ணணும். மரம், செடி, விதைகள்லாம் போட்டு நம்ம காட்டை வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். எந்த ஊரில் இருக்குமோ அந்த இடத்துல விவசாயத்தை நம்ம இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். விவசாயத்தை நம்ம இன்னும் டெவலப் பண்ணலாம். அந்த எந்த ஊரில் இருக்குமோ அந்த இடத்துல நம்ம எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணலாம். இப்படி அவங்கவுங்க ஊருக்கு ஒரு சின்ன சின்ன கிராமத்துக்கு அவங்கவுங்க ஒரு 10 பேர் 5 பேர் ஒன்றா எல்லாம் சேர்ந்து வந்துகிட்டே இருந்தாங்கனாக்கா ஒவ்வொரு கிராமமும் நம்மள மாதிரி சின்ன சின்ன கிராமம் டெவலப் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில், அது 5 வருஷமோ 10 வருஷமோ 5 வருஷமோ 20 வருஷமோ, ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கிராமங்கள்லாம் நல்லா அதாவது செழிப்போட, விவசாயத்தில் செழிப்போட, எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பில் செழிப்போட, அதே மாதிரி நீர் ஓட, இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லாமே நம்மளா நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட வளர்ச்சின்றது யாராலையும் தடுக்க முடியாது. அதாவது நமக்கெல்லாம் பெரிய ஆதங்கம் என்ன இருக்குனாக்கா, எனக்கு ஆசை இருக்குது, திறமை இருக்குது, எனக்கு ஏதாவது பண்ணணும் சாதிக்கணும்னு வெறி இருக்கும். ஆனால் எங்கே பண்ணணும், யார்கிட்ட பண்ணணும், எந்த பிளேஸ் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இதை ஒரு டோர்னமெண்ட் சொல்லலாம். இந்த மாதிரி நம்மள மாதிரி நம்ம நடத்துகிறோம், நம்மளே இவ்வளோ டோர்னமெண்ட்ஸ், நம்மள மாதிரி இன்னும் இவ்வளோ பேர் டோர்னமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நம்மள மாதிரி இன்னும் என்ன மாதிரி. அது not only the கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஒரு ஹாக்கியாக இருக்கட்டும், அத்லெட்டிக்ஸ் எவ்வளோ ஈவெண்ட்ஸ் இருக்குது, அத்லெட்டிக்ஸ் இருக்குது, அது ரன்னிங் ஆகட்டும், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் இந்த மாதிரி இருக்கட்டும், யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, குரூப், அதாவது குரூப் 1 2 3 4 இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் என்னென்ன இருக்குமோ, இந்த மாதிரி ரிலேட்டட் என்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குமோ, உங்களால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல இருந்து நமக்கான அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிமிட்டட் லைஃப் நல்லா வாழ போகிறோம் சார். எல்லாருமே வந்து ஒரு 70 வயசு 100 வயசு வாழ போகிறோம். அதுக்கு மேலே வாழனா கண்டிப்பாக கடவுள் கொடுத்து வரோம். எல்லாரும் நல்லா இருக்கும், நல்லா வாழறோம் அப்படின்னாக்கா வாழற வாழ்க்கையில வாழும் பொழுதே நம்மளோட சாமர்த்தியம், நம்மளோட திறமை, அது படிச்சிருந்தா மட்டும்தான் கிடையாது. படிப்பு ஒரு வேளை இல்லைன்னா படிப்பு அவசியம் தேவை. ஒரு வேளை படிக்காம விட்டுட்டீங்கன்னா நமக்கு இன்னைக்கு இருக்க திறமையை வச்சு நம்மளோட திறமையை வச்சு நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள இன்னும் முன்னேற்றிக்கலான்றது பார்க்கணும். ஸோ அந்த ஒழுக்கன்ற ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. அதனால இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம டோர்னமெண்ட்ஸ் வந்து இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு போகிறோம். வெறும் வந்து ப்ரைஸ் டோர்னமெண்ட் அப்படின்னு மட்டும் நம்ம நடத்தலை. இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு தாட் மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு போகிறோம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் புரியும் நம்புறேன். எல்லாருக்கும் புரியுன்றதை பெருசாக எதிர்பார்க்குறோம், நம்புகிறோம். ஸோ டோர்னமெண்ட்றது நீங்கள் மற்றபடி இது is not advice, இதெல்லாம் அட்வைஸ் எல்லாம் கிடையாது. நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக விளையாடுங்க, சந்தோஷமாக இருங்க, உங்களோட எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஜெயிக்க டீம் கண்டிப்பாக நல்லா ரெகக்னிஷன் பண்ண போகிறோம். தோக்கிற டீம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த முறை ஜெயிக்கிறதான வாய்ப்பாக இருக்கும் போது கற்றுக்க போகிறீங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருங்க. இது அட்வைஸ் எல்லாம் கிடையாது. ஒருவேளை உங்கள் டீமில் இருக்க 11 பேர், 4 பேர், 15 பேரில் யாரோ ஒருத்தர் புரிஞ்சு ஒருத்தர் மாற்றி அதை நல்லா பேசினா கூட, இன்னும் யாருக்காவது தெரியப்படுத்தினா கூட இன்னும் ஏதாவது தெரியும். அதை சொல்லுங்க, இதை அதாவது இதை நீங்கள் கேட்கறதால உங்களுக்கு விவரம் தெரியாதுன்னு இல்லை. கேட்குறவங்க எவ்வளோ பேர் நீங்கள் புத்திசாலி, திறமசாலி, நீங்கள் கேட்குற நீங்கள் எவ்வளோ பெரிய திறமசாலி, கேட்குற நீங்கள் எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலி, கேட்குற நீங்கள் அவ்வளோ பெரிய ஹீரோ மாதிரி இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எங்கே ப்ரொஜெக்ட் பண்ண தெரியாது, எங்கே எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்ம் தெரியாமல் இருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளோட எதிர்காலம், எல்லார் எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த Tournament. மற்றபடி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணி உங்களோட திறமை வெளிப்படுத்துங்க, நல்லா பண்ணுங்கள். ஒவ்வொரு டீமுக்கும் வாழ்த்துக்கள், எல்லா டீமுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுங்க, சந்தோஷமாக விளையாடுங்க. அதே சமயத்தில் மேனேஜ்மெண்ட் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக கன்வே பண்ணிக்கிற விஷயம், மேனேஜ்மெண்ட் சார்பாக ரொம்ப கிளியராக கன்வே பண்ணிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்களோட சேஃப்டி. உங்களோட சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியராக இருங்க. எந்தெந்த டைம் மேட்ச் உங்களுக்கு தான் தெரியும். சாப்பாடு வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வாங்க. ஏன்னா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வாங்க. ரெண்டாவது தண்ணி நல்லா குடிங்க. மூணாவது கேப் கிடைக்கும் போது உங்களுக்கு தேவையான இதுதான் யாராவது ஜூஸ் அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கேப்பில் எடுத்துக்கங்க. எல்லா டைம்லையும் ப்ராப்பரான தண்ணி சாப்பாடு அதை கரெக்டாக எடுத்துக்கங்க. அதே சமயத்தில் யாருக்காவது ஹெல்த் முடியலாம் உங்களுக்கு தான் தெரியும். தயவு செய்து உங்களுக்கு ஒருவேளை ஹெல்த் ஃபிசிக்கலாக நீங்கள் ஃபிட்டாக இல்லை, விளையாடுற அளவுக்கு ஃபிட்டாக இல்லைனா விளையாடாதீங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லாமல் நீங்கள் விளையாடிட்டு உங்களுக்கு தேவையில்லாத மயக்கம், அது இல்லாமல் ஏதாவது வாமிட், அது போக வந்து உங்களுக்கு ஏதாவது உடம்பு கஷ்டமாக இருக்கும் போது, ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லைன்னா விளையாடாதீங்க, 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 விளையாடாதீங்க. முடிஞ்சால் விளையாடுறவங்க உங்களுக்கு முடியலன்னா டாக்டர் செக் பண்ண விளையாடுங்க. முடியாமல் தயவு செய்து விளையாடாதீங்க. அது மட்டும் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி விளையாடும் போது யாராக இருந்தாலும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, ஹெல்த் நல்லா பார்த்துங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பத்திரமா பார்த்துங்க. நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணும்பொழுது, ஏன்னா இவ்வளோ ஊர்லேருந்து வரீங்க, தூரந்து வரீங்க, போகிறீங்க, எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ட்ரிபிள்ஸ் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தான் தெரியும் என்னென்னு. ட்ரிபிள்ஸ் வர்றதை அவாய்ட் பண்ணுங்க. ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். மஸ்ட்டு வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். ட்ரிபிள்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரிபிள்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சேஃபாக வாங்க. ஏன்னா பைக் நீங்கள் வரும்போது போகும்போது ரொம்ப ஹார்ஷ் டிரைவிங்லாம் வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஈவென்ட் பண்ணுறதே டிசிப்ளின் பேஸ்டு ப்ளஸ் உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும் தான். அன்வான்டாக நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைக்கில் ஸ்பீடாக போகிறேன், ஸ்பீடாக வரன்றது, எங்கேயாவது உங்களால் மற்றவங்களுக்கு தொந்தரவு, உங்களுக்கு தொந்தரவு, குடும்ப தொந்தரவு அப்படின்னு எதுவும் இல்லாமல் பைக் ஓட்டும் போது ரொம்ப சேஃபாக இருங்க. எந்த காரணத்தை கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட சேஃப்டி இல்லாமல் எதையும் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்களுக்கு சேஃப்டி இல்லைனா விளையாடவே விளையாடாதீங்க. பைக்கு, காரோ எதை பண்ணாலும் சேஃபாக பண்ணுங்கள். சாப்பிட நல்லா சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, ஹெல்த் நல்லா பார்த்துங்க. தேவையான ஃப்ரூட்ஸ் எடுத்துங்க, ஹெல்த் நல்லா பார்த்துங்க. உங்கள் சேஃப்டி இல்லைனா தயவு செய்து விளையாடாதீங்க. எந்த அப்படிப்பட்ட விளையாட்டு தேவையில்லை. என்னோட பெரிய ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் சேஃப்டி மேலே உங்களுக்கு கவனம் இல்லைன்னா நீங்கள் டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க. உங்கள் சேஃப்டி முக்கியம். நீங்கள் பத்திரமா இருக்கணும், நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் இருக்க வேணாம். மற்றபடி என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. நீங்கள் ஹீரோவாக இருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் எல்லாம் கிங். நீங்கள் என்ன வேணாலும் என்ஜாய் பண்ணுங்கள். அதெல்லாம் நீங்கள் டான் மாதிரி இருங்க, ஜாலியாக இருங்க, அது எந்த தப்பு இல்லை. தயவு செய்து சேஃப்டி இல்லாமல் இருக்க வேணாம். உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பம் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கு. இதை மறந்துட வேணாம். இதெல்லாம் தெரிஞ்சு, இதெல்லாம் புரிஞ்சு, இதெல்லாம் எனக்கு ஓகே அப்படின்னா மட்டும் டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதெல்லாம் புரியல, எனக்கு தெரியல, நான் இப்படி தானாக்கா தயவுசெய்து டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க.
உங்களுக்கு தகுதி இல்லாத டோர்னமெண்ட் எடுத்துங்க. அதாவது டோர்னமெண்ட் தகுதி இல்லைன்னு கூட எடுத்துங்க. நீங்கள் பெரிய ஆளாக இருங்க, டோர்னமெண்ட் சேர்ந்தா கூட இருக்கட்டும், உங்களுக்கு டோர்னமெண்ட் செட் ஆனாலும் விட்டுடுங்க. ஏன்னா இதை நான் திரும்ப அட்வைஸாக சொல்லலை. ஏன்னா இது ஒவ்வொரு விஷயங்களும் உங்கள் குடும்பத்தோ, ஏன்னா இது என்னோட ரோல் கிடையாது, இதை இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறது என் வேலை கிடையாதுங்க. ஏன் இதையும் தாண்டி கன்வே பண்ணுறேனாக்கா, ஏன்னா இது நம்ம டோர்னமெண்ட் நடத்துறதோட நோக்கம் என்னன்னாக்கா, ஒவ்வொருத்தரும் எப்படி வாழணும், எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அது தப்பாக போயிடக்கூடாது. ஸோ அதனால உங்கள் சைட்லேருந்து எதை பண்ணாலும் ரொம்ப சேஃபாக, ரொம்ப சேஃபாக, ரொம்ப சேஃபாக, உங்கள் சேஃப்டி முக்கியம். ஏன்னா உங்கள் சேஃப்டி நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. ஸோ எதை பண்ணாலும் சேஃபாக இருங்க. சாப்பாடு, தண்ணி, ட்ராவலிங் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது, உங்கள் குடும்பத்துக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது, பப்ளிக் யாருக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப அமைதியாக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப நிம்மதியோட, ரொம்ப என்ஜாய் பண்ணி, ரொம்ப உங்களை சந்தோஷமாக சேஃபாக பார்த்துட்டு நல்லா விளையாடுற மாதிரி பார்த்துங்க. பத்திரமா இருங்க. CPL champions premier league இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திரும்பவும் கன்வே பண்ணுறது இவ்வளோ பெருசாக நடந்த ரீசன்ஸ் இதான். அதுக்கு எதுவும் புரிஞ்சுப்பீங்க நம்புகிறோம். ஸோ டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் திரும்ப சொல்கிறேன், CPL இதை பொறுத்த வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா, அதாவது எப்படின்னா கிட்டத்தட்ட 185 வில்லேஜஸ், 185 கிராமம். 185 கிராமம்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ஈஸியாக யோசிக்கலாம். என்ன 185 கிராமம்னு யோசிச்சிங்கனாக்கா நீங்கள் ரொம்ப சிம்பிளாக, அதாவது ரொம்ப சிம்பிளாக என்ன, ஒரு கிராமத்துக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2000 பேர் இருக்காங்க. 2000 ஒரு கிராமத்துக்கு வந்து 2000 பேர் இருக்கான்னு வச்சுக்கலாம். இதுக்கு மேலே தான் இருப்பாங்க, 3000 4000 தான் இருப்பாங்க, இருந்தாலும் கம்மியாக வச்சுக்கலாம். ஒரு கிராமத்தில் 2000 பேர் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 கிராமம் வரும்போது 20,000 பேர், 100 கிராமம் வரும்போது 2 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 185ன்றப்ப 3.75 லட்சம் 4 லட்சம் பேர். அதாவது இவ்வளோ பேர் வந்து உங்கள் கேம்ஸை வந்து பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் ஊரில் விளையாடுறீங்களா, தோக்குறீங்களா, ஜெயிக்கிறீங்களா, கேமை வந்து ஸ்போர்ட்டிவ், அதாவது ஜெயிக்கணும்னு மட்டும் விளையாடுங்க. அடுத்தவனை தோக்கடிக்கணும், கெட்ட எண்ணம், தேவையில்லாத ஒரு ஹாஷ் ஆக்டிவிட்டி, மிரட்டுறது, கத்துறது, சண்டை, இந்த மாதிரி தாட்டில் இருந்தால் ஓ நீங்கள் ரிஜெக்டட் ஒரு பக்கம், அதெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் வேணாம். மற்றபடி நீங்கள் ஃபைட் பண்ணுங்கள். ஜெயிக்கிறதா உங்கள் அக்ரஷன் இருக்கும், உங்கள் வெறி உங்களோட, அது உங்கள் சொந்தக்காரங்க, நீங்கள் அது நீ எப்படியும் ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், வெறியோடு இருங்க, அக்ரெசிவாக இருங்க, அதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. தப்பாக போயிடக்கூடாது, தப்பாக போகக்கூடாது, தப்பாக இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். அது நல்லதுக்கு மட்டும் தான் இருக்கணும், தப்புக்கு பயன்படாமல் இருக்கணும். யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, மற்றவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் ஜெயிச்சதையோ ஜெயிக்க போகிறதையோ மற்றபடி ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றி நீங்கள் கொண்டாடுங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். நீங்கள் தலை மேலே வச்சு போனால் ஹீரோவாக இருங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். அதே சமயத்தில் மற்றவங்களை அன்வான்டாக கிரிட்டிசைஸ் பண்ணி ஹர்ட் பண்ண வேண்டாம், அதில் ரொம்ப தெளிவாக இருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3.75 4 லட்சம் பேர் வந்து உங்களோட சக்ஸஸ் வந்து தெரியும் அப்படின்றது மினிமம். நான் சொல்ல மினிமம் பீப்புளுக்கு. அது போக லைவ்ல இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போராடுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோத்தவங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக போராடி தோத்தவங்கன்றது, போராடி அந்த வெற்றிக்கு நியர்பை போனவங்க அடுத்த முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறையாக, 2 முறை, 3 முறை ரெகுலர் நடந்துகிட்டே இருக்கும். 25 டோர்னமெண்ட், மொத்தம் 25 சீசன் பிளான் பண்ணியிருக்கோம். First season complete, second season. So ரெகுலராக எப்பவுமே ரெடியாக இருங்க, பிளான் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் என்ன கன்வே பண்ணுறேன், என்ன கன்வே பண்ண உங்களுக்கு புரியும் நம்புறேன்.
ஒவ்வொரு டீமுக்கும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் உங்களுக்கு கிடைக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் உங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் கன்வே பண்ணுங்க. நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. மற்றபடி திரும்பவும் சொல்கிறேன், என்ஜாய் பண்ணுங்க, நிம்மதியாக இருங்க, ஜாலியாக இருங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு திருவிழா போல் கொண்டாடுங்க. இது ஒரு சின்ன டோர்னமெண்ட். இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ ஒரு டோர்னமெண்ட் இருக்கும். ஒவ்வொரு டோர்னமெண்ட் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணாத ப்ராக்டிஸ் பண்ணிங்க, பார்த்துங்க. எல்லாரும் புரிஞ்சு நம்புறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். திரும்ப திரும்ப சொல்ல, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப சேஃபாக கவனமாக விளையாடுங்க. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. அகைன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் thanks. Thanks to all.